ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கும் வலியும் பயமும் தீர வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு இந்த வார்த்தையையும் அருள் வாக்கையும் சொல்ல உன்னை தேடி வந்திருக்கிறேன். தங்கமே, நீ இவ்வளவு நாளாக வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். எதை பார்த்தாலும் அது பிரச்சனையாகி விடுமோ என்று உனக்கு பயமாக இருக்கிறது. எங்கே நின்றாலும் எங்கே சென்றாலும் அது கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கிறது என்று நீ கவலைப்படுகிறாய். உன் மனம் இப்படி காயப்படுகிறது. முள்ளுமேல் நடப்பதைப் போல உன் மனம் தோன்றுகிறது. அது தவறு இல்லை தங்கமே. உன் மனமோ களைச்சு போச்சு. அதனால தான் இப்படியெல்லாம் நீ நினைக்கிற. கண்மணியே, நீ ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒரு பெரிய மலையை பார்த்த மாதிரி நினைக்கிற. அதனால தான் பயந்துக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிற. நீ ஓடுறதுனால பிரச்சனை கூட ஓடி ஓடி உன்னை பிடிக்குது. நீ நில்லுன்னா அது நின்று போகும். ஆனால் அது உன்னை விரட்டி விரட்டி பிடிக்கிற மாதிரி பிரச்சனையை நீ வச்சுக்கிட்டு இருக்க. நீ சந்திக்காத பிரச்சனை எவ்வளவு சின்னதாக இருந்தாலும் அது உனக்கு பெரியதாக தான் தோணும். ஆனால் நீ சாப்பிடுகிற காய்கறியை நறுக்கி கொண்டிருக்கிற காய்கறியை நீ தான் நறுக்குவ. அந்த காய்கறி உன்னை நறுக்குமா? நறுக்காதில்ல, அது உன் கையில் தான் நறுங்குது. அது மாதிரி தான் உன் பிரச்சனை. உன்னை வேதனைப்படுத்தும் பொருள் இல்லை, அதை எப்படி நீ பார்க்குற அதுதான் முக்கியம். இதுதான் உன் பெரிய வலி. தங்கமே, நீ இப்போ பயப்படுறதுக்கு காரணம் உன் பிரச்சனை கிடையாது. வராத பிரச்சனையெல்லாம் நினச்சி நீ அதை பார்த்து பார்த்து பயந்துக்கிட்டு இருக்க. இனி அடுத்து என்ன பிரச்சனை வந்துருமோ, அதை எப்படி நான் சரி செய்வேனோ, அது என்னை என்ன பண்ணுமோ, இப்படி நினச்சி நினச்சி பயந்துக்கிட்டு இருக்கிற. வர வேண்டிய கஷ்டம் உன்னை நோக்கி வராமல் இருந்தால் கூட நீ இப்படி பயப்படுறத பார்த்து உன்னை பார்த்து அந்த பிரச்சனை வந்துடும். ஏன்னா உன் மனமே அதுக்கான கதவை திறந்து வைக்கிது, வா வான்னு சொல்லி. அப்படி இருந்தால் பிரச்சனை உன்னை நோக்கி தானே வரும். அதனால் நீ இப்போவே முடிவெடுத்துக்கோ, என்ன வரட்டும், ஏன் சமயபுரம் மாரியம்மா இருக்கா, அவள் பார்த்துக்குவா அப்படின்னு நீ சொன்ன அப்படின்னா அந்த பிரச்சனை உன் மனசுக்குள்ளே வராது, அப்படியே வெளியே போயிடும். அது உண்மைதானே தங்கமே? வேற ஒரு மனிதன் உன்னை காயப்படுத்தினா நீ இவ்வளோ கஷ்டப்பட மாட்ட. ஆனால் உன் அருகில் இருக்கிறவங்க, நீ ரொம்ப நம்பிக்கை வச்சவங்க உன்னை காயப்படுத்தினா அது உன்னை ஆழமாக கஷ்டப்படுத்துது. ஆனால் நான் சொல்கிறேன் கேட்டுக்கோ, உன்னை காயப்படுத்துகிறவர்கள் உன் பலத்தை தெரியாமல் செய்கிறாங்க. அவங்களால நீ பலவீனமாக இல்லை, நீ நல்ல ஒரு தங்கமான பிள்ளை அப்படிங்கிறதுனால அவங்க வார்த்தை உன்னை கஷ்டப்படுத்துது. விஷம் பாம்புக்கு மட்டும் செயல்படாது, நல்ல இதயத்துக்குத்தான் செயல்படும். அதனாலே நீ நல்ல பிள்ளை. ஆனால் ஒரு மறுக்க முடியாத உண்மையை கேளு, உன்னை காயப்படுத்துகிறவர்கள் உனக்கு பாடம் சொல்ல வருகிற ஆசிரியர்கள். நீ எங்கே எல்லை வைக்கணும்னு அவர்களை நீ தான் வச்சுக்கணும். அதுக்கு உனக்கு பாடத்தை நான் கற்றுக் கொடுக்கறதற்கு குருவாக உனக்காக துணையாக இருக்கிறேன். இப்போ நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கிற மாதிரி சுலபமாக சொல்கிறேன் கேளு. ஓடாத, நீ முதல்ல நிற்க கற்றுக்கோ. பிரச்சனை வந்தால் இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டு பாதி பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு நீயே ஒரு முடிவு எடுக்கணும். பயம் இருந்தால் அதை பார்த்து பேசு, மனசில் வச்சுக்காத. என்கிட்ட பேசு, அம்மா நான் பயப்படுறேன்னு சொல்லு. அந்த சொல்லு பயத்தை உடைச்சிரும். யாரால் காயப்பட்டாலும் அவர்களை மனசில் வச்சுக்காத. அவர்களே உன்னை கற்றுக் கொடுத்தது யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கோ. அதுக்கு மேலே போதும். அதை மேலே வலியை நீ வச்சுக்காத. நீயே நினச்சிக்கோ, என் வாழ்க்கை யாராலும் கெடுக்க முடியாது. உன்னை யாராவது விட்டு போனால் கூட உன் சமயபுரம் அம்மா நான் விட்டுட்டு போக மாட்டேன். தினமும் ஒரு நிமிடம் என் பேரை சொல்லு, ஓம் சமயபுரத்தாயே போற்றின்னு சொல்லு. அந்த ஓசை உன் மனசில் சுத்தத்தை வைக்கும், பயத்தை குறைக்கும், மன வலிமையை பெருக்கும். இறுதியாக சொல்கிறேன் கேட்டுக்கோ, நீ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வீணாகாது. அது உன்னை உடைக்க வரலை, அது உன் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான சக்தியை வெளியே எடுத்துக்காட்ட வருது. வாழ்க்கை உன்னை சோதிச்சது கிடையாது, உன் கஷ்டத்தை பார்க்க கிடையாது, உன் வலிமையை பார்க்க தான். நீ தினமும் நினச்சிக்கோ, என்ன பிரச்சனை வந்தாலும் என் சமயபுரம் அம்மா என்கிட்ட இருக்காங்க, அதுவே தீர்வு, அதுவே மருந்து, அதுவே பாதுகாப்புன்னு நினச்சிக்கோ. உன் வாழ்க்கை இனிமே மாறப்போகுது தங்கமே. இன்னும் நல்லபடியாக வலிமையாக நிம்மதியாக இரு. என் தங்கமே, மனசில் இருந்த பயம் எல்லாம் இன்று இந்த சொல்லோடு கரையட்டும். உன் வாழ்க்கைக்கு இனிமே வழிகாட்டும். நிம்மதி, தைரியம், அருள் எல்லாமே உன் வாழ்வில் பெருகும். என்னோட அருள் உன்னோட எப்போதுமே இருக்கும் தங்கமே.